Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Karur துயர சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு Nainar Nagendran வரவேற்பு. அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளுக்காக அப்பாவி மக்களை காவு வாங்கிய கயவர்கள் கருணையின்றி தண்டிக்கப்படுவார்கள் என கருத்து. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். சற்று நேரத்துக்கு முன்பாக கரூர் வழக்க சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. கடந்த 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்ட போது கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க. அது தொடர்பாக வழக்குகள் உச்சநீதிமன்றத்துல தொடரப்பட்டது. அதுலதான் இந்த உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. அது பற்றி பாஜகவினுடைய மாநில தலைவர் Nainar Nagendran தம்முடைய கருத்தை சமூக வலைதளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு அவர் ஒரு தலைப்பு கொடுத்திருக்காரு, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூத்தாகும் அப்படிங்கிற தலைப்புலதான் அந்த பதிவை அவர் வெளியிட்டிருக்கிறாரு. கடந்த சில தினங்களுக்கு முன்பு 41 பேரை காவு வாங்கிய கரூர் துயரத்தின் பின்னணியை சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்ற நமது வலுவான கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கிற வகையில சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதோடு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில கண்காணிப்பு குழுவையும் உச்சநீதிமன்றம் அமைத்திருக்கிறது. அதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கரூர் சம்பவத்துல தங்கள் மீது எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத நிறுவ எதிர் தரப்பினரை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி தங்களுடைய இஷ்டத்துக்கு கட்டுக்கதைகளை திமுக அரசாங்கம் சொல்லிட்டு வந்தது. அரசினுடைய இந்த அவசரத்துக்கு பின்னால ஏதோ ஒரு அருவருப்பான அரசியல் காரணம் ஒளிந்துள்ளது அப்படின்னு மக்கள் சந்தேகப்பட்டாங்க. அந்த சந்தேகத்துக்கு கூடிய விரைவில் விடை கிடைக்க போகிறதுன்னு Nainar Nagendran சொல்லியிருக்கிறாரு. தங்களின் அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளுக்காக அப்பாவி பொதுமக்களை காவு வாங்கிய கயவர்கள் கருணையின்றி கண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு தன்னுடைய பதிவை Nainar Nagendran நிறைவு செய்திருக்கிறாரு. காலையில இந்த உத்தரவு வந்ததுல இருந்து பல்வேறு தலைவர்கள் தங்களுடைய பார்வையையும் கருத்துக்களையும் முன்வைத்து வர்றாங்க. அந்த அடிப்படையில பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் தம்முடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.